Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமலும் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. 121வது சங்கீதம் 7வது வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஆமேன். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை காப்பார். ஆமாங்க, கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். கடைசி வரை உங்களை காப்பாற்றுவார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, காரணம் நீங்கள் அவருடைய வித்தா இருக்கிறீர்கள். ஆமாங்க, ஆதாம் முதல் இப்பொழுது வரை மனுக்குலத்தை தேவன் இம்மட்டுமாய் காத்து வருகிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் பிறந்தது முதல் இம்மட்டும் காத்து வந்தார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இம்மட்டும் காத்த தேவன் இனிமேலும் நடத்துவார். ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.